18 வயசுக்கு ஒரு ஓட்டு போடுற உரிமை கொடுத்துருக்கு இந்த சமூகம். நம்ம அவங்களால இந்த நம்ம நாட்டை யார் ஆளணும்னு அவங்களால தீர்மானிக்க முடியுங்கிறப்ப தன் வாழ்க்கை தீர்மானிக்கிற திறமையும் புத்தியும் அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்ப அப்படி அவங்களுக்கு தன்னோட துணை கூட அவங்க இருந்திருக்காங்க, பேச போயிருக்காங்க. அதுக்கு ஆயிரம் காரணங்கள் கற்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு தான் வாழ்க்கை எப்படி வாழணும் என்ன பண்ணணும் அவங்களுக்கு தெரியும்.
இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையை தொடர்ச்சியாக தான் கடந்த ஆண்டு நடந்தது. தற்போதும் இந்த நிகழ்வு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசியல்ல. இது எப்படி நீங்க பார்க்கறீங்க?
தமிழ்நாடு அரசியல்னு பார்க்க முடியாது.
அதான் திமுக அரசின் தலைமையில இது நடந்துட்டு இருக்கு.
பொதுவாகவே இல்ல, இது எந்த அரசு வந்து இந்த மாதிரி தன்னோட மக்களுக்கு இப்படி நடக்கணும்னு விரும்புவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
இந்த மாதிரியான நிகழ்வு
இது நடக்காம இருந்திருக்கா? தொன்று தொட்டு காலத்துல இருந்து எப்பவுமே பலிக்கடா ஆக்கப்படுறது அரசர் காலத்துல இருந்து பெண்கள் தான். இவங்க நீங்க சின்ன வயசுல பாலியல், அப்ப வந்து இந்த ட்ரெஸ் விஷயம் அதெல்லாம் சொல்றாங்க, அவங்க பாலியல் துன்பத்தை அனுபவிச்சது இல்லையா? ஏதாவது அவங்க சின்ன வயசுல அபியூஸ் அனுபவிச்சிருக்காங்கன்னு கேட்டா ஒவ்வொருத்தவங்க பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஏன் பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சின்ன வயசுல இதை கடக்காம யாருமே வந்ததே கிடையாது. அப்ப என்னவா இது ஃபுல்லாவே செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வரணும். ஸ்கூல்ல செக்ஸ் எஜுகேஷன், செக்ஸ்னா செக்ஸ் சொல்லி தரதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. செக்ஸ் எஜுகேஷன்னா சக மனுஷங்களை மனுஷங்களா பாக்குறது, பிறப்புறுப்பு எப்படி இருக்கும்,
சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அப்ப உங்க கோரிக்கைகளை திமுக அரசு மதிக்கல அப்படின்ட்டு இது மூலியமா எடுத்துக்க முடியுமா?
பல சிக்கல்கள் இருக்கும். அது ரைட்டுன்னு நான் சொல்ல வரல. மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து நாங்க நடத்தி எங்க கோரிக்கைகளை திருப்பி திருப்பி இன்சிஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கும். அந்த தீர்மானம் எடுக்க வேண்டிய இடத்துல டிஎம்கே இருக்கு. அவங்களுக்கான சுச்சுவேஷன், நிதி பற்றாக்குறை, என்னென்ன விஷயத்துக்காக அதை வச்சிருக்க நடத்துறாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். இடத்த அவங்களுக்கு, அவங்க சின்ன வயசு தானே, அவங்களுக்கு பக்குவம் இல்லாம அந்த இடத்துக்கு அந்த இடத்த தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு அவங்க தெரியாம அவங்க பண்ணிட்டாங்க. அவங்க போயிருக்க கூடாதுதான் அந்த இடத்துக்கு. அதுதான் அவங்க பண்ண தப்பு. அவங்க அவங்களோட லவர் கூட இருந்த தப்பு இல்லை. அவங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தாங்க 3 பேருக்கும்? அவங்க இப்ப அந்த பையன் அந்த டைம்லயும் அவன் அவ்வளவு சீரியஸா இருக்கும் போதும் அந்த பொண்ணை பத்தி அவன் திங்க் பண்ணி தான் அவன் கால் பண்ணி சொல்லியிருக்கான். அது பேர் தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னும் ஒரு 20 வயசுக்கு மேல இருந்திருந்தா அந்த இடத்துக்கு போகக்கூடாது, 25 வயசுக்கு மேல தோணி இருக்கும். இப்படி சொல்றவங்க மேலாம் ஏன் ஆக்ஷன் எடுக்கல? எனக்கு இந்த சோசியல் மீடியாக்காக நிறைய கண்ட்ரோல் தேவைப்படுது. அதுக்கான ஒரு சிஸ்டம், அதுக்கான நான் சொன்னேனே இந்த போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் காலேஜஸ் போயிட்டு ஒரு மந்த்லி ஒன்ஸ் அவங்களுக்காக என்ன ஒரு த்ரெட் இருக்கு, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்றாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் வேணும்னு வித் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இல்ல ஃபெமினிசம் பேசுறவங்க யார் கூடயாவது போய் இந்த மாதிரி ஒவ்வொரு காலேஜஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு கிளாஸஸ் எடுக்கலாம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் VCK கட்சியை சேர்ந்த கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் மதிப்பிற்குரிய V.R. Jayanthi அவர்கள், வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ ஒரு துயரமான சம்பவம் கடந்த 2ஆம் தேதி நடந்திருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை கோவை விமான நிலையத்திற்கு அருகே, அதாவது பின்புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மதுரையை சேர்ந்த கல்லூரி மாணவி தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசி கொண்டிருந்தாங்க கார்ல. மது போதையில வந்த சில நபர்கள், அதாவது 3 நபர்கள்னு சொல்லப்படுது, அவங்க அந்த பெண்ணை வந்து கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. முதல்ல ஒரு பெண்ணாக இந்த செய்தியை கேட்டு உங்களுக்கு எப்படி மேம் மனநிலை இருக்கு?
நல்ல வேளை எனக்கு பெண் இல்லையே அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பெண்ணை பெற்றவங்க எப்படி துடிப்பாங்க, அதை விட மற்றவங்களாம் வச்சு கம்பேர் பண்ணும்போது அந்த பெண் இந்த லைஃப்பை இனிமேல் எப்படி எதிர்கொள்வா? பொதுவாகவே இந்த பெண்கள் வாழறதுக்கு தகுதி இல்லாத சமூகமாக தான் இன்னைக்கும் நம்ம இது இருக்கு. இந்த பெண் இந்த மிச்ச வாழ்க்கையை எப்படி கடந்து போவாங்க? யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களே குற்றவாளியா ஆக்குற சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கும், நம்ம அதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அவங்க தான் முதல் குற்றவாளின்னு பேசுற ஒரு சமூகத்தில் வாழும்போது அந்த பெண் இதுல இருந்து எப்படி மீண்டு நீதி வாழ்க்கை எப்படி வாழ்வாங்கிற பயம்தான் எனக்கு முதல்ல நிற்குது. அந்த வருத்தம் வந்து ரொம்ப கவலையா இருக்கு. இது எப்படி இப்ப நம்ம வீட்டுல இருந்தா நம்ம எப்படி துடிப்போமோ அதை மாதிரி துடிப்பா தான் இருக்கு. இதற்கான தீர்வு வந்து பல வருஷங்கள் ஆகும்.
இந்த விவகாரத்துல விசிகா கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
எந்த என்னோட கட்சியில ஒரு 5 கொள்கையில ஒரு கொள்கை வந்து பெண் விடுதலை தான். பெண் விடுதலைங்கிறது வந்து பெண்ணுக்கான விடுதலையை ஒவ்வொரு பெண்ணும் தேட வேண்டியதா இருக்கு. இப்ப அதுதான் இங்க பிரச்சனை. ஒவ்வொரு பெண் விடுதலை வந்து யாரும் வந்து வாங்கி தரணும்னு இல்லை, அவங்கள விடுதலையா விட்டாலே அவங்க பெண். இப்ப அந்த பெண் என்ன தப்பு பண்ணா, தனக்கு பிடிச்ச ஒரு ஆள் கூட, ஏன்னா அது வந்து இயற்கை பருவ மாற்றம். அதுதான் 18 வயசுக்கு ஒரு ஓட்டு போடுற உரிமை கொடுத்துருக்கு இந்த சமூகம். நம்ம அவங்களால இந்த நம்ம நாட்டை யார் ஆளணும்னு அவங்களால தீர்மானிக்க முடியுங்கிறப்ப தன் வாழ்க்கை தீர்மானிக்கிற திறமையும் புத்தியும் அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்ப அப்படி அவங்களுக்கு தன்னோட துணை கூட அவங்க இருந்திருக்காங்க, பேச போயிருக்காங்க. அதுக்கு 1000 காரணங்கள் கற்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு தன் வாழ்க்கை எப்படி வாழணும் என்ன பண்ணணும் அவங்களுக்கு தெரியும். பட் அதுல வந்து ஒருத்தவங்க வந்து ஆணாதிக்கத்தை, அது வந்து ஒன்லி ஃபார் காம இச்சைன்னா என்னால சொல்ல முடியாது. ஒரு கன்சென்ட்னா இங்க அந்த அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாத ஒரு சமூகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க எடுத்திருக்காங்க. இப்ப விசிகா அது எப்படி அதுக்காக அந்த பாதிக்கப்பட்டவரோட நிற்போம். நிச்சயமா வந்து பாதிக்கப்பட்டவங்களே குற்றம் சாட்டுற இடத்துல விசிகா எப்பவுமே இருக்காது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கான நீதி கிடைக்கணும். திருப்பி இந்த சமூகத்தை இந்த மாதிரி விஷயம் திருப்பி மற்றவங்களுக்கு நடக்காம என்ன பண்ணணுங்கிற விஷயத்தை தான் நோக்கி தான் சிந்திப்போம். அதற்கான முயற்சி தான் மேற்கொள்வோம்.
இப்ப விசிகா கட்சி பெண்ணுரிமை தான் முதல்ல எடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த விவகாரம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மேல, அதாவது 24 மணி நேரத்துக்கு மேலதான் இருக்கு. விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துலயா இருக்கட்டும் இல்ல அறிக்கையா இருக்கட்டும், இது சம்பந்தமா எந்த ஒரு கருத்தும் வந்து சொல்லாதது வந்து வியப்பா இருக்கு.
தலைவர் தொல் திருமாவளவனை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்ட ஒரு இடத்துல எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு. இப்ப தலைவர் இங்க எனக்கு தெரியாது நைட் வந்து செஞ்சுட்டாங்களான்னு, அவர் வந்து தருமபுரி அந்த இதுலலாம் நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சினா எல்லாரும் போயிட்டு ஒரு 1 hour நிகழ்ச்சி, அவங்களுக்கு கண்டினியூவா நிகழ்ச்சி இருந்துட்டே இருக்கும். இங்க இருந்துன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ரிலாக்ஸ் பண்ண முடியாத நிலைமையில தான் இருப்பாங்க. இன்னும் அந்த நியூஸ் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. நிச்சயமா நியூஸ் அவங்களுக்கு லேட்டா போய் சேரும். அந்த அவங்களால அதுல இருந்து வெளியே வர அளவுக்கு ஒரு போன் எடுத்து பார்க்கவோ மத்தவங்க வந்து சொல்றவங்க கூட இருக்கும், சொல்ற அளவுக்கு கூட அந்த டைம் இல்லாம இருந்திருக்கும். அடுத்த கட்ட தலைவர்கள் கண்டிப்பா அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க.
அப்ப தமிழ்நாடு அரசியல்ல அவர் ரொம்ப ஈடுபாடா இல்லை அப்படின்னு பாக்க.
அந்த மாதிரி அது யாரு இப்போ மீடியாவை பார்த்தா தெரியும், யார் அதிகபட்சமா இப்போ எல்லா கருத்துக்களையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, யார் எல்லாத்துக்காகவும் ஃபைட் பண்றாங்கன்னு தெரியும். அந்த கேள்வி வந்து பாராபட்சமான கேள்வின்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையை தொடர்ச்சியாக தான் கடந்த ஆண்டு நடந்தது, தற்போதும் இந்த நிகழ்வு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசியல்ல. இது எப்படி நீங்க பார்க்கறீங்க?
தமிழ்நாடு அரசியல்னு பார்க்க முடியாது பொதுவாவே.
அதான் திமுக அரசின் தலைமையில இது நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரியான நிகழ்வு.
இல்ல, இது எந்த அரசு வந்து இந்த மாதிரி தன்னோட மக்களுக்கு இப்படி நடக்கணும்னு விரும்புவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா கிடையாது. இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்ப இதுல என்னன்னா, இந்த சமூகம் எப்படி இருக்கு, இந்த சமூகம் இந்த பெண்ணை எப்படி பாக்குது? பெண்ணை இன்னைக்கும் ஒரு சம உயிரா பார்க்காம ஒரு பாலியல் பண்டமா தான் பார்த்துட்டு இருக்கு. பெண்ணுக்கான உரிமை ஒரு கன்சென்ட், ஒரு படத்துல அஜித் சொல்லியிருப்பார், நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிறது தான். அது தான் விருப்பப்பட்டு ஒருத்தவங்க கூட போறதுக்கும் நீ யார் வேணாலும் என்ன டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்கிறதுக்கும் பெண் ஒன்றும் ஒரு பொருள் கிடையாது இல்ல. அவங்களுக்கு மனசு இருக்கு, அவங்களுக்கு உயிர் இருக்கு, அவங்களுக்கான பல சிந்தனைகள் இருக்கும், அவங்களுக்கு தெளிவு இருக்கும். பட் அது எப்படி உங்களால வந்து அது கூட இந்த பாலியல் நிச்சயமா அவங்க என்ன வேணா பண்ணலாம், யார் கேட்பா? அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க செய்யறதுக்கு எது தைரியம் கொடுக்குது? அங்க ஒரு மதுக்கடை இருந்துச்சு பக்கத்துல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
இன்னைக்கு கூட நிறைய பேர் வந்து அதை ப்ரொடெஸ்ட் பண்ணி அதை தூக்கி போட்டிருக்காங்க, ஒரு கட்சியினர்லாம் பண்ணியிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சில பேர் வந்து
அப்ப அந்த மதுக்கடை அந்த இடத்துல இருக்கு. என்ன ஒரு பிரச்சனை, அந்த இடத்துக்கு நீ ஏன் போன அப்படின்னா, எனக்கு அதுல வந்து அவங்க போனது தப்புன்னு, நம்ம சுதந்திர நாட்டுல இருக்க எங்க வேணாலும் போகலாம் வரலாம். பட் இந்த சமூகம் ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ்னு ஒண்ணு இருக்கு. இப்போ எனக்கு நான் ஒரு 55 வயசு ஆகுது, அதனால எனக்கு ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, நான் நடு ரோட்ல இன்னைக்கு மவுண்ட் ரோடுக்கு எனக்கு தனியா நடந்து போக சொன்னா கூட நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு அறிவு இருக்கு, நான் அந்த விஷயத்த நான் பண்ண மாட்டேன். ஏன்னா ஏதாவது ஒருத்தர் எவ்வளவு ஒருத்தர் சும்மா ஒரு டீசிங் பண்ணா கூட அதை தாங்கிக்கிற எவ்வளோ ஒரு ட்ராமா அதனால ஏற்படும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியும். ஒரு பஸ்ல போகும்போது முறைச்சு பார்க்குற விஷயங்கள்லாம் ஒரு பெண்ணுக்கு நீங்க அதை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு பெண்ணா நம்ம ஒரு ஒவ்வொரு நாளும் இந்த வயசுலயும் அதை நம்ம கடந்து தான் வரோம். ஃபேஸ்புக்லயா இருக்கட்டும், இன்ஸ்டாலயா இருக்கட்டும், ரோட்லயா இருக்கட்டும், தெருவுலையா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்கிட்ட அந்த பார்வை, அந்த அந்த ஒரு ஒரு மாதிரி ஒரு நம்மகிட்ட சிரிப்பு, நம்மகிட்ட ஒரு சைகை, அதெல்லாம் கடக்காம வரலையா? அப்ப என்ன பண்ண முடியும் இந்த சமூகம்? அப்ப நம்மளும் விழிப்புணர்வா இருக்கணும், சமூகம் மாறணும் மொத்தமா. இந்த சொசைட்டிங்கிறது வந்து எப்படி இருக்கு காலாங்காலமா கற்புங்கிற விஷயத்தை கண் பெண் மேலேயே இது நடக்காம இருந்திருக்கா? தொன்று தொட்டு காலத்துல இருந்து எப்பவுமே பலிக்கடா ஆக்கப்படுறது அரசர் காலத்துல இருந்து பெண்கள் தான். ஏதாவது ஒரு வார் வரட்டும் வரணும், யாரும் அங்க இருந்து பலிக்கடாவா இருக்காங்க?
நீங்க இதுல குறிப்பிட்ட மாதிரி மதுக்கடை பக்கத்துல இருந்துச்சு, அதனால இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து மதுக்கடைகள் வந்து அதிகரித்திருக்கிறது தான் இதுக்கு காரணம். தமிழ்நாட்டுல போதைப் பொருளினுடைய புழக்கம் வந்து அதிகரிச்சிடுச்சு, அதனால இந்த மாதிரி சமூக விரோதிகளுடைய இந்த மாதிரியான சமூக விரோத செயல் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த இடத்துல தான் நம்ம காவல்துறை வந்து இன்னும் விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது பத்தாது. இன்னமும் அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்க எங்க யார அவங்கெல்லாம் ஒரு இப்போ ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒருத்தவங்க லவ் பண்றாங்க, அவங்க பின்னாடி நீங்க போக தேவையில்லை. இந்த மாதிரி யார் யார் குற்றவியல் பின்னாடி
ஆனா காவல்துறை வந்து முதலமைச்சர் அவர்கள் கையில தானே இருக்கு, அவர் தானே கட்டுக்கோப்போட வச்சிருக்கு.
நீங்க முதலமைச்சருங்கிறவர் அதை நிர்வகிக்கிறவர், அதுக்கான துறை நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு வீடுன்னு இருக்கப்போ ஒரு வீட்டுல 4 பேர் இருப்பாங்க. 4 பேரையும் நம்ம எல்லா டைமும் வந்து கேமரா வச்சு பார்த்துட்டே இருக்க முடியாது. ஒருத்தவங்க வெளியே போய் யார் தப்பு பண்ணிட்டு வந்தா குடும்பம் தப்பு கிடையாது. அந்த அந்த அவங்க யாருன்றதை ஆராயணும். இதுக்கான எந்த நியாயமும் கற்பிக்க முடியாது. அவங்க தான் காரணம்னு ஒருத்தவங்க சுமத்த முடியாது. இந்த அவங்க போனவங்க அந்த இடம் எவ்வளவு சேஃப் இல்லைங்கிறது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அந்த பையனை யோசிச்சிருக்கணும். அவங்க வேணும்னு.
ஆனா கோவை விமான நிலையம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான இடம் இல்லையா?
ஆமா, அது பேக் சைடுன்னு சொல்றாங்க, இன்னும் முழுசா தெரியல.
அங்கே இந்த மாதிரியான சம்பவம் நடந்தது வந்து பார்க்க முடியுது.
பேக் சைடு பின்பக்கம் ஒரு மாதிரி ஆளாரவம் இல்லாத ஒரு இடமா தான் இருந்திருக்கு.
இப்ப தமிழ்நாடு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு இது மூலியமா புரிஞ்சுக்கலாமா?
அப்ப இது இது எந்த இப்போ உனக்கு உடனே இப்ப சோசியல் மீடியா இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு வெளியே வந்துருதுங்க. இது மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கு, நடக்காமலாம் இல்லவே இல்லை. நீங்க ஒவ்வொரு விமனையும் நீங்க எடுத்தீங்கன்னா, 50 வயசு விமனா இருக்கட்டும், 60 வயசு விமனா இருக்கட்டும், இவங்க நீங்க சின்ன வயசுல பாலியல், அப்ப வந்து இந்த ட்ரெஸ் விஷயம் அதெல்லாம் சொல்றாங்க. அவங்க பாலியல் துன்பத்தை அனுபவிச்சது இல்லையா? ஏதாவது அவங்க சின்ன வயசுல அபியூஸ் அனுபவிச்சிருக்காங்கன்னு கேட்டா ஒவ்வொருத்தவங்க பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஏன் பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சின்ன வயசுல இதை கடக்காம யாருமே வந்ததே கிடையாது. அப்ப என்னவா இது ஃபுல்லாவே செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வரணும். ஸ்கூல்ல செக்ஸ் எஜுகேஷன், செக்ஸ்னா செக்ஸ் சொல்லி தரதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. செக்ஸ் எஜுகேஷன்னா சக மனுஷங்களை மனுஷங்களா பாக்குறது, பிறப்புறுப்பு எப்படி இருக்கும், அப்புறம் வாழ்க்கை இந்த 17 18 வயசுல அந்த அடல் பருவம்னா என்ன, அவங்க பதின் பருவத்துல எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் தெரியும், அதை தாண்டி அவங்க ஃபியூச்சர் என்ன முக்கியம், தன் துணையை தேர்ந்தெடுக்கிறது எந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ், அதெல்லாம் இப்போ நிறைய ஃபாரின்னா இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வரும். அந்த உணர்வுகள் வரது இயற்கை. அந்த நேரத்துல தான் அவங்க வந்து வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு படியிலையும் இருப்பாங்க. அந்த நேரத்துல அந்த அடல்சன் பருவத்திலையும் வருவாங்க. அப்ப அந்த இயற்கையா வர விஷயத்த வந்து அவங்களால வந்து தடை பண்ணி இப்ப எப்படி பசிக்குதுங்கிற மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு உணர்வும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு வந்து சொல்லித்தரதுக்கு குடும்பம் உங்களுக்கு பங்கு இருக்கு, சமூகத்துக்கு பங்கு இருக்கு, முக்கியமா சொல்ல போனா நமக்கு எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு பங்கு இருக்கு. நம்ம இதுவரை அதுக்காக என்ன முயற்சி எடுத்திருக்கோம்? அது எடுக்கவே இல்லையே.
ஆனா தமிழ்நாடு அரசு தானே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கணும் இந்த விஷயத்துல.
இந்த அரசு இல்லைங்க, இப்ப தமிழ்நாடு அரசு, ஆளும் அரசு, எல்லா அரசுமே பாதுகாப்பாக தான் இருக்கணும். அதுக்காக பாதுகாப்பா பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாராவது 3 பேரை கூப்பிட்டு போய் இப்படி பண்ணுங்கன்னு நிச்சயமா சொல்ல போறது இல்லை. அந்த இடத்துல காவல்துறை இல்லை. அந்த தேர்ந்தெடுத்த இடம் அவங்க போய் பேசணும்னு தனியா ஆனா அந்த மாதிரி ஒரு லவ்வர்ஸ் போய் பார்த்து ஒரு தைரியமா பேசணும், அவங்களுக்கான ஒரு இடங்கிறது இங்க இருக்கா? அந்த கலாச்சார காவலர்கள்னு சொல்லிக்கிட்டு அவங்கள ஒரு லவ்வே பண்ணக்கூடாது. 18 வயசுல வந்து அவங்க யார் தேர்ந்தெடுக்கணும், உனக்கு ஒரு கவர்மெண்ட் தேர்ந்தெடுக்கணும், தன்னோட துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமையை கொடுக்குறோமா நம்ம? அப்ப அவங்களால ஒரு பேசணும், மனம் விட்டு பேசணும், உட்காரணும், பேசணும்னா அந்த மாதிரி இடம் இல்லை. வேற அவங்க பேசதான் போனாங்க, ஒரு உணர்வுகளுக்காக போனாங்க, யாருக்கு தெரியும்? ஆனா அது தப்புன்னு ரைட்டுன்னு சொல்றதுக்கு யாருக்கு அந்த இது இருக்கு? யாருக்குமே அந்த ரைட்ஸ் கிடையாது. அவங்க 2 பேர் தீர்மானிக்க வேண்டிய விஷயம் அது.
ஆனா இதுல முக்கியமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, மது போதையினாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமூகத்துல நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப தீபாவளி ஒட்டி மது விற்பனை வந்து எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 789 கோடி அளவுக்கு நடந்திருக்கிறது. இப்ப திமுக அரசு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்ன வார்த்தைகள்லாம் என்னன்னா, நாங்க மதுக்கடைகளை வந்து டாஸ்மாக் கடைகளை மூடுவோம், ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்தே அதுவாக தான் இருக்கும் அப்படின்ற கோரிக்கைகள்லாம், அதாவது வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக வந்து இது மறந்துருதா, என்ன மாதிரியான நிலைப்பாட்டுல இது நடக்குது?
எனக்கு திமுக பத்தி சொல்ல தெரியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொள்கை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் மதுக்காக ஒரு மது ஒழிப்பு மாநாடு பெருசு அளவில் நடத்தணும், 2 இடத்துல நடத்தணும்.
ஆமா,
பெண்கள் மாநாடு கள்ளக்குறிச்சி பக்கத்துல, அப்புறம் நூல்வாடி திருப்பி நடத்தணும். அந்த மாநாடு அதுக்காக பேரணியும் நிறைய நடத்தியிருக்கோம். அவ்வளோ மக்கள் வந்து ஒவ்வொரு கிராமங்களா போய் பேசியிருக்கோம். அதுக்கான குழுக்கள் போட்டு ஒவ்வொரு தமிழ்நாடு ஃபுல்லாவே அதுக்காக ஒர்க் பண்ணோம். அதுக்காக இப்போ யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, சப்போஸ் நீங்க ஒரு நாள் முதலமைச்சரா ஆனா உங்களோட முதல் கையெழுத்து எதுவா இருக்கணும்? மது விலக்கு தான் என்னோட முதல் கையெழுத்துன்னு என்னோட தலைவர் சொன்னார். நாங்க ஆளும் இடத்துல இல்லை, அதுக்கான கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான விழிப்புணர்வு வரும். எங்க கட்சிக்கு உட்காந்து வேற எல்லா இடத்துலயுமே ஒரு கட்சியில இருக்காங்கன்னா யாரும் அடிக்காம இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, யாராவது இருப்பாங்க கண்டிப்பா. அவங்களுக்கும் அந்த விழிப்புணர்வு கொடுக்குறோம், அதை செய்யக்கூடாது, அதுல இருந்து மீண்டு வரணும்னு சொல்றோம். மற்றவங்களுக்கும் சொல்லிட்டு தான் இருக்கும். நம்ம சமூகத்துல நம்ம ஆற்ற வேண்டிய பணியை பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆளும் அரசாங்கமும் அதற்கான முதலமைச்சர் அதற்கான தீர்வை எடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நீங்க சொன்ன மாதிரி விசிகா வந்து மது ஒழிப்பு மாநாடெல்லாம் நடத்தி தான் இருக்கு. ஆனா விசிகா திமுக கூட்டணியில இருக்கும்போது இந்த மாதிரி மது ஒழிப்பு மாநாடு நடத்தி சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அப்போ உங்க கோரிக்கைகளை திமுக அரசு மதிக்கல அப்படின்ட்டு இது மூலியமா எடுத்துக்க முடியுமா?
பல சிக்கல்கள் இருக்கும், அது ரைட்டுன்னு நான் சொல்ல வரல. மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து நாங்கள் நடத்தி எங்கள் கோரிக்கைகளை திருப்பி திருப்பி இன்சிஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கும். அந்த தீர்மானம் எடுக்க வேண்டிய இடத்துல டிஎம்கே இருக்கு. அவங்களுக்கான சுச்சுவேஷன், நிதி பற்றாக்குறை, என்னென்ன விஷயத்துக்காக அதை வச்சிருக்க நடத்துறாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். கண்டிப்பா அதுக்கான விஷயத்தை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா அந்த கோரிக்கையை நாங்கள் வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம், பண்ணாம இல்லை.
இப்போ கடந்த 2023 பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடந்தது வந்து கிட்டத்தட்ட 4589 வழக்குகள் பதிவாகியிருக்கு. அதுவும் இந்த வருடம் எடுத்து பார்த்தோம்னா 6975 வழக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. அந்த 2023-24 வந்து கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 50% வந்து வழக்குகள் அதிகரிச்சிருக்கு. அப்ப திமுக அரசு இது பெண்களுக்கு ஆதரவாவோ இல்ல வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாகவோ எந்த ஒரு சட்டமும் இயற்றல அப்படின்றத எடுத்துக்கலாமா?
நம்ம இதை தான் நான் சொல்ல வரேன்.
நடவடிக்கையுமே எடுக்கல.
இப்போ ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்த சமூகம் இப்படி இருக்கிற சமூகத்துல இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்துங்களை சேர்ந்து இது மாதிரி சோசியல் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு பெண் உரிமை இயக்கங்களை கூட்டு வச்சு இதுக்கான மாற்றங்களை எப்படி கொண்டு வரலாம், காலேஜஸ் கூப்பிடணும், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அதுக்கான விழிப்புணர்வு. ஒவ்வொரு சமூகமும் அதுக்கு பொறுப்பு தவிர ஒரு தனிப்பட்ட கவர்மெண்ட்டுங்கிறது யார், நம்ம தேர்ந்தெடுத்த கவர்மெண்ட் தான் அவங்களுக்கான அந்த ரூல்ஸ் அண்ட் இது பண்ணுது.
ஆனா திமுக அரசை வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்ணுரிமை பேசக்கூடிய, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு அரசு தான். அவங்க இத்தனை கால ஆண்டுகளாக பேசி வந்ததை ஏன் வந்து அவங்க ஒரு ஆட்சி அமைச்ச பிறகு அவங்களால நடைமுறைப்படுத்த முடியல?
நடைமுறைப்படுத்த வேணும். திருப்பி திருப்பி அந்த ஒரு ஆளுங்கட்சி கிட்ட நம்ம அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருப்போம். கூட்டணி கட்சியில இருந்தாலும் கோரிக்கை வச்சுக்கிட்டே தான் இருக்கும். சில சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அது என்னங்கிற அளவுக்கு யோசிச்சு அவங்க பண்ணுவாங்களா, அது ஏன் அப்படி பண்ணலாங்கிறது எனக்கு சொல்ல தெரியல நிஜமாவே. சில விஷயங்கள் வந்து என்னன்னா, இப்போ இந்த சமூகம் வந்து எப்படி பெண்களை பாக்குது, மது எப்படி பாக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம ஒரு ஆணாதிக்க சமூகமா தான் இது வாழ்ந்துட்டு இருக்கு. பேட்ரியார்ச்சியே இல்லைன்னு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்றாங்க. பெண்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கும், இப்ப நான் பினான்சியல் மினிஸ்டரா இருக்கேன், எத்தனையோ பெண்கள் பல துறையில முன்னேறி இருக்காங்க. பேட்ரியார்ச்சி இல்லாத சமூகம்னு உங்களால சொல்ல முடியுமா? பேட்ரியார்ச்சி உள்ள சமூகம் தான் இது எப்பவுமே. அதே மாதிரி ஒரு எக்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, எல்லாரும் இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க, அப்படின்னு பொண்டாட்டியும் வீட்டுக்கு அனுப்பாங்கன்ற ஒரு வார்த்தை கொச்சையா சொல்றாரு. அப்ப பெண்களை இவங்கெல்லாம் எப்படி பாக்குறாங்க? ஒரு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அவங்களுக்கு தெரியாதா இது பேட்ரியார்க் சமூகமா இல்லையான்னு? அது எப்படி இல்லாம சொல்றாங்க? அதை மீறி பெண்கள், இப்ப நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க, நான் இங்க உட்காந்துருக்கேன்னா அதை மீறி தான் வந்திருக்கோம் தவிர நமக்கு அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்பவும் இருக்குன்னா இருக்கதான் செய்யுது. அதை நான் எப்படி என்ன வந்து ப்ரொஜெக்ட் பண்றேன், நான் எப்படி வந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன், அதை தாண்டி நான் மீறி எப்படி வரங்கிற விஷயம். அது மாதிரி எத்தனை பெண்களுக்கு தைரியம் இருக்கும், எப்படி அதனால வர முடியுது, அது எத்தனை பெண்களோட கனவுகள் அதனால சிதைக்கப்படுது, ஒரு லெவலுக்கு மேல வந்து வெறுத்து போய் அப்படியே அவங்க ஸ்டாப் ஆயிடுறாங்க. அப்போ இந்த ஆணாதிக்க சிந்தனை தான் ஒழிக்கப்படணும். அதற்கான நம்ம என்ன திட்டம் வச்சிருக்கோம்? அப்ப பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து அதுக்கு சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்படணும். உடனே உடனே அதுக்கு தீர்வு கிடைக்கணும். ஒன்லி இப்போ வந்து ஒரு நேத்தே கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து தப்பு அட்டாக் பண்ணதுனால அவங்க காலில் சுட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்காக வந்து சில பேர் வந்து அவங்க தண்டிச்சிருக்க கூடாது, இதுக்கும் வந்து காவல்துறை இது. ஆனா ஒரு பையனை தலையில வெட்டி 28 தையல் போடுறாங்க, அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அவன் பண்ண தப்பு என்ன? தான் விரும்பின ஒரு பொண்ணு கூட அவன் இருந்திருக்கான். ஆனா அந்த இடத்த அவங்களுக்கு, அவங்க சின்ன வயசு தானே, அவங்க பக்குவம் இல்லாம அந்த இடத்த தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு அவங்க தெரியாம அவங்க பண்ணிட்டாங்க. அவங்க போயிருக்க கூடாதுதான் அந்த இடத்துக்கு. அதுதான் அவங்க பண்ண தப்பு. அவங்களோட லவர் கூட இருந்த தப்பு இல்லை. அவங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தாங்க அந்த 3 பேருக்கும்? அவங்க இப்ப அந்த பையன் அந்த டைம்லயும் அவன் அவ்வளவு சீரியஸா இருக்கும் போதும் அந்த பொண்ணை பத்தி அவன் திங்க் பண்ணி தான் அவன் கால் பண்ணி சொல்லியிருக்கான். அது பேர் தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னும் ஒரு 20 வயசுக்கு மேல இருந்திருந்தா அந்த இடத்துக்கு போகக்கூடாது, 25 வயசுக்கு மேல தோணி இருக்கும். இளம் வயசுல அந்த வயசுல அவங்களுக்காக ஒரு அதுக்காக தானே வந்து ஒரு கண்ட்ரோல் 18 வயசு வரை வந்து நம்ம அண்டர் கண்ட்ரோல்ல இருக்கும். இப்ப இந்த பொண்ணு வந்து மைனரா மேஜரான்னு அது தெரியல. ஏன்னா 18 வயசு முடிஞ்சிடுச்சு.
18 வயசு அந்த பெண் குழந்தை. இப்ப இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது விக்டிம் பக்கம் வந்து யாருமே நிற்க மாட்டாங்க. அதாவது பாலியல் வன்கொடுமை செய்த அந்த நபருக்கு தான் சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.
இப்போ ஒரே ஒரு விஷயம், நீங்க இப்போ கிரிக்கெட்ல உங்களுக்கே தெரியும், ஜெமிமா வந்து கேப்டன்ஷிப்பா அவங்க வந்து ஏதோ அவங்க ஃபாதர் வந்து ஏதோ மதமாற்றம் செய்யறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. அது மதமாற்றத்துல வந்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். அதை நான் எப்படி பாக்குறேன், நான் எந்த இடத்துல இருந்து வந்திருக்கேன், நான் எப்படி பாக்குறேன், நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க பாக்குறீங்கிறது வேற விஷயம். அது அப்பார்ட் ஃப்ரம். ஆனா அந்த பொண்ணு அதை பத்தி நான் ஜீசஸ் நான் நம்புற ஒரு ரிலீஜனை பத்தி தான் அவங்க சொல்லியிருக்காங்க தவிர அவங்க அதை பத்தி சொல்ல. அதுக்காக எவ்வளவு ஒரு வக்கரம் இருந்தா அந்த பொண்ணை அதே இடத்துல வந்து ஒரு 11 அந்த இருக்க அந்த அந்த சுத்தி அரங்கத்துல இருக்க அத்தனை பேரும் அந்த பொண்ணை ரேப் பண்ணுங்கிற இந்த வார்த்தையை எப்படி ஒரு பப்ளிக்ல ஒரு கமெண்டா சொல்ல முடியும்? இப்படி சொல்றவங்க மேலாம் ஏன் ஆக்ஷன் எடுக்கல? எனக்கு இந்த சோசியல் மீடியாக்காக நிறைய கண்ட்ரோல் தேவைப்படுது. அதுக்கான ஒரு சிஸ்டம், அதுக்கான ஏன் நான் சொன்னேனே, இந்த போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் காலேஜஸ் போயிட்டு ஒரு மந்த்லி ஒன்ஸ் அவங்களுக்காக என்ன ஒரு த்ரெட் இருக்கு, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்றாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் வேணும்னு வித் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இல்லை ஃபெமினிசம் பேசுறவங்க யார் கூடயாவது போய் இந்த மாதிரி ஒவ்வொரு காலேஜஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு கிளாஸஸ் எடுக்கலாம். இல்லை கவர்மெண்ட் வந்து போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் இதுக்கான ஒரு குழு போட்டு அவங்கெல்லாம் வச்சு எப்படி இதுக்கான மாற்றங்கள் கொண்டு வரலாம்னு சிந்திக்கலாம். அதை வந்து கண்டிப்பா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. கொஞ்சம் உடனே நடக்க போற விஷயம் கிடையாது. ஆனா அந்த மாற்றங்களை கொண்டு வரணும். இப்ப சோசியல் மீடியாங்கிறது நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு, கெட்ட விஷயங்களும் இருக்கு. அதை நம்ம எப்படி எல்லா காலத்துலயும் நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால இப்போ வந்து ஃபிங்கர் டிப்ல இருக்கிறதுனால அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்கன்னு பேரண்ட்ஸும் அவங்க விழிப்புணர்வா இருக்கும், சுத்தி இருக்கவங்களும் விழிப்புணர்வா இருக்கும். ஒரு தப்பு நடக்கும் நமக்கு என்னன்னு கண்டுக்காம அப்புறம் யார் யார் இருந்தாலும் வந்து உடனே வந்து துச்சமா பேசுற விஷயம், தேர்ந்தெடுக்கிற விஷயம், ஒரு ஒரு வக்கரமான மனநிலையில் நிறைய பேர் அது ஏன் இவ்வளவு அதிகமா இருக்குன்னு புரியவே இல்லை. இல்ல நம்ம இப்பதான் அவங்களெல்லாம் அந்த வக்கரத்தெல்லாம் வெளியில கொண்டு வராங்க, நம்ம கண்ணு முன்னாடி தெரியுதா, இல்ல வக்கரமா தான் இவங்க இருந்தாங்களான்னு கூட நமக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு சாதாரண விஷயம், ஒருத்தவங்களோட ஹாப்பினஸ், ஒரு பெண்ணோட ஹாப்பினஸ் எல்லாம் உங்களால சகிச்சுக்கவே முடியல. அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா, நல்லா என்னோட மனநலனுக்காக நான் அதெல்லாம் பாக்குறத தவிர்த்துட்டேன். இப்ப நேத்து இதை பார்த்தேன் இந்த பொண்ணு விஷயத்துல. அந்த பொண்ணு போனது அந்த இடத்துக்கு போயிருந்ததோ, அவங்க அந்த பையன் போயிருந்ததோ தப்பு தான் அந்த இடத்துக்கு. ஏன்னா அவங்க வந்து வேணும்னு பிளான் பண்ணி நமக்கு இது நடக்கும் தெரிஞ்சா யாராவது போயிருப்பாங்களா? அப்ப அந்த அளவுக்கு சிந்திக்க தெரியாம இருந்திருக்காங்க. அந்த அந்த ஒரு இயற்கையான அவங்களோட ஒரு லவ், அந்த அஃபெக்ஷனுக்காக அவங்க போயிருக்கலாம், பேச போயிருக்கலாம், ஒரு க்ளோஸ்னஸ்க்காக போயிருக்கலாம். அது தப்புன்னு சொல்றதுக்கு நமக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. ஆனா அவங்கள வந்து இது ஒரு நடந்த விஷயம், அவங்க அதுல இருந்து எப்படி மீண்டு வர போறாங்கன்னு தெரியாம அதுக்கான அந்த போட்டிருக்க அந்த வல்கர் கமெண்ட்ஸ் எங்க இருந்து இந்த வல்கர்னஸ் உங்களுக்கு வருது? உங்க வீட்டு பெண்ணுக்கு நடந்தா நீங்க இப்படிதான் பேசுவீங்களா? இல்ல நீங்களும் அப்படி ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களா? இப்படிதான் நம்ம யோசிக்க முடியுது. அது யார் இவங்கெல்லாம், எங்க கும்பல் கும்பலா வந்து இந்த சோசியல் மீடியால இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. ஒரு தனி மனுஷங்களா அப்படி பேசுறாங்களா, இல்ல யாராவது இயக்கமா பேசுறாங்களா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நம்ம சங்கம் சங்கின்னு சொல்றாங்க, சில RSS இயக்கங்கள்லாம் இப்படி பண்றாங்க, லவ் பண்ணக்கூடாது, பிப்ரவரி 14th வந்து பண்ணா இந்த மாதிரி. அப்ப அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
அடி மனசுல இருக்கக்கூடிய வர்க்கத்தை தான்
வக்கரத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, கண்டிப்பா செக்ஸுவல் எஜுகேஷன் கொண்டு வரணும். இதுக்கான சமூகமே மாற்றம் அடையணும். வீட்டுல பெண்களை சமமா மதிக்கிறதுல இருந்து வெறும் ஒரு குடும்பங்கிறப்ப தன்னோட பெண்ணை வந்து லிட்டில் பிரின்சஸ் பாதிக்கிற போற்ற அதே சமூக ஆண் தான் வந்து தன்னோட அம்மாவை மதிக்கிறது கிடையாது, தன் தங்கச்சியை மதிக்கிறது கிடையாது, தன்னோட ஒய்ஃபை மதிக்கிறது கிடையாது. பெண்ணை எல்லா இடத்துலயும் மதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாற்றங்கள் இயல்புல சின்ன வயசுல இருந்தே வரும். தன் அப்பா எப்படி நடந்துக்கிறாருன்னு பாக்குற பையன் தான் வந்து நாளைக்கு ஒரு அனாதிக்க பையனா வளர்றான். இது அனாதிக்க சமூகம் தான், இது பெண்களுக்கான சமூகமா இல்லாம இருக்கு. அந்த பெண்களுக்கான சமூகம் வந்து பெண்கள் தான் உருவாக்குறத தவிர இது இந்த சமூகம் உருவாக்கல. ஒவ்வொரு பெண்ணும் நீங்க உருவாக்குறீங்க, உங்க நேம் எனக்கு கவிப்பிரியா உருவாக்குறாங்க, ஜெயந்தி உருவாக்குறாங்க.
கவிப்ரியா.
பாக்குற அத்தனை பெண்களும் நயன்தாராவா இருக்கட்டும், அது யாரா இருக்கட்டும், எத்தனையோ பேர் சினேகாவா இருக்கட்டும், இப்போ பேசின ஜமியாவா இருக்கட்டும், அவங்களா தான் உருவாக்குறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஏன் நிர்மலா சீதாராமனும், ஆனா அவங்க நம்ம உருவாக்கி ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டா நம்ம யாருக்காக நிக்கிறோம், யாருக்காக பேசுறோங்கிறது இருக்கு. நம்ம ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு நம்ம சமூகத்துக்கே ஆப்போசிட்டா பேசுறது கிடையாது. இங்கே தப்பு இல்லாம இருக்கும், சின்ன சின்ன தப்புகள் இருக்கும். பெரிய சின்ன தப்புகளுக்கும் ஒரு பெரிய கொலை குற்றத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த சின்ன சின்ன தப்புகளை அவங்க பண்ற விஷயத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த பெரிய கொலை குற்றத்தை அப்புறம் ஆடை பத்தி பேசுறாங்க. ஆடைங்கிறது அப்ப அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் நடக்குது. அப்ப 8 வயசுல வந்து அபியூஸ் நடந்தது, அந்த ஆடையா அப்ப அந்த குழந்தைங்களுக்கு பிரச்சனை. இப்ப எப்படி உங்களால பேச முடியுது? அப்ப நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது இந்த பெண்கள் இப்படி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கும் தெரியாது. நம்ம ஏதாவது ஒரு வந்து ஒரு கருத்தை முன் வச்சாலே உடனே அவங்கள பர்சனல் அட்டாக் தான் பண்ணதுக்கு ரெடியா இருக்காங்க.
இப்ப நீங்க ஆணாதிக்கம் தான் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
100% சமூகம் அந்த ஆணாதிக்கம் ரெண்டுமே தான் காரணம்.
சமூகம் ஒரு பக்கம் வந்து இந்த ஆணாதிக்க மனநிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னாலும்
இப்ப அவங்களுக்கு நீங்க பண்ண அவங்க 3 பேருக்கும் பிளஷர் நினைச்சு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களோட அரகன்ஸ், அவங்களோட திமிர தீர்த்துக்கிற வழியா தான் அவங்க நினைச்சிருக்காங்க தவிர இது ஒரு பிளஷர் கிடையாது. கன்சென்ட் இல்லாம எப்படி ஒரு பிளஷர் இருக்கும்?
முதலமைச்சர் அவர்களும் ட்விட்டர்ல வந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. பெண்கள் வந்து எல்லா துறையிலையும் சாதித்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஆணாதிக்க மனம் கொண்ட ஆண்களிடமிருந்து பாதுகாக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஆனா தமிழ்நாடு அரசு தன்னுடைய வேலையை செஞ்சிருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி பாதுகாப்பு அரணா தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக இருந்திருக்கணும் இல்லையா? ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பான ஒரு சூழல் இல்ல பாதுகாப்பான ஒரு சமூகம் அமைந்தா மட்டும்தானே பெண்கள் எல்லா துறையிலும் போய் சாதிக்கிற மாதிரியான ஒரு நிலை வர வேண்டும்.
இப்ப இதுக்கான பதில் வந்து உங்க இது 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 நீங்க சொல்றது பாதுகாப்பு கொடுக்கணும் தான். இப்போ அந்த இடத்துல இப்படி ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்ப நம்ம ஒரு எங்கேயோ ஒரு வீட்டுக்குள்ள இருப்போம், ஒரு ரூம்ல இருப்போம். ஒரு வீடை தேடி ஒருத்தன் வந்து ரேப் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு வந்து அவன் வந்து யாரோ ஒருத்தன் வந்து ரேப் பண்ணுவான், யாரோ திருட வரான், அவன் ரேப் பண்ணுவான்னு நமக்கு. அப்போ பொதுவாகவே இந்த சமூகமும் வந்து விழிப்புணர்வோட இருக்கணும். இப்ப அதுக்கான அதுதான் அந்த சட்டங்கள் அமுலாக்கப்படணும்.
அப்ப இது கடுமையான தண்டனைகள் வந்து கொடுத்தா மட்டும்தானே சரி.
விழிப்புணர்வு முதல்ல உருவாக்கணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்குங்கிற இதை வந்து சட்டத்தை வந்து அமுல்படுத்தும் போது இவங்களுக்கும் ஒரு பயம் வரும். உடனே உடனே தீர்ப்பு. இது வந்து இப்ப இன்னைக்கு நடந்திருக்குன்னா இதுக்கான வந்து சட்டப்பூர்வமான, இப்ப போலீஸ் அவங்களை புடிச்சிட்டாங்கிறதோட நிறுத்தாம சட்டப்பூர்வமான அவங்களுக்கான தீர்வு கிடைக்கணும். அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையோட பாதுகாப்பு உணர்வு, அவங்களுக்கு ஃபியூச்சர் சேஃப்டி எல்லாமே பண்ணணும். அந்த பையனுக்கும் கூட போயிருந்த பையனும் அதுல வந்து குற்றவாளியா அவனை ஆக்கக்கூடாது. அவனுக்கான அவங்க 2 பேரும் விரும்பலாம், அவங்க ஃபியூச்சர்ல சேர்ந்துக்கலாம், அவங்க வேணாம் விரும்பலாம்னு நினைச்சா அவங்க தனியா இருக்கலாம். ஆனா அந்த பையனை குற்றவாளி ஆக்குறதுல எந்த இதுல குற்றமும் கிடையாது. 2 பேருமே அதுல வந்து கன்சென்ட்டோட தான் 2 பேரும் போயிருக்காங்க. அதனால வந்து அவன் குற்றவாளி அவ குற்றவாளின்னு சொல்றதுக்குலாம் அதுல கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனநிலையும் பாக்குறாங்க. அந்த பையனை சுட்டு கொல்லணும், வெட்டி கொல்லணும் அப்படிலாம் பேசுறாங்க. எப்படி உங்களால பேச முடியும்? நீங்க தான் அந்த பருவத்தை கடந்து தான் வந்திருப்பீங்க. அந்த 18 வயசுல 17 வயசுல அந்த உணர்வு உங்களுக்கு எல்லாம் வந்தது இல்லையா?
அதை எப்படி நம்ம ஒவ்வொருத்தவங்க கிராஸ் பண்றோங்கிறது தான் விஷயம். நான் ஒரு சீரியல் பார்த்தேன், சீரியல் கிடையாது, சீரீஸ். அப்போ வந்துட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா வெளியே போவாங்க, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் அம்மா அப்பா வந்து நல்ல ஒரு ஹையர் மிடில் கிளாஸ் விட்டுட்டு போவாங்க. வீட்டில் இருக்கும்போது நீ வீட்டில் இரு, பத்திரமா எல்லாம் போயிட்டு. ஆனா அன்னைக்கு அவங்க பாய் ஃப்ரெண்ட் வர வச்சிருப்பா, அந்த பொண்ணு கூட இருந்துட்டுப்பா. திருப்பி வந்து அன்னைக்கு அவங்க திருட வருவா, அது ஒரு மாதிரி கதை அப்படி போகும். ஆனா திருப்பி அவங்க அப்பா அம்மா வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மாதிரி ஃபேஸ் ரொம்ப டைட்டா வச்சிருப்பாங்க. உங்க கூட பேசணும் அப்படின்னு கூட ரொம்ப பயந்து போயிடுவான். ஏன் இப்படி பயப்படுறா அப்படின்னு மாதிரி நான் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் தன்னை தான் சொல்ல போறாங்கன்னு நினைச்சுவாங்க. சொல்லுவா, நான் வெளியே போயிருந்தோம், நாங்க போனதுக்கு வேற ஒரு காரணத்துக்காக தான். அங்க ரிலேட்டிவ் பொண்ணு வந்து யாரோ வந்து இது பண்ணா அப்படியே பழகிட்டா ப்ரெக்னெண்டா இருக்கா, அந்த மாதிரி உனக்கு யாரும் இதெல்லாம் இல்லையா அப்படிலாம் அவங்க கேட்பாங்க. அப்படியே அவளுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும், நம்ம பண்ணதை அவங்க கண்டுபிடிக்க. அப்புறம் அவங்க வந்து உடனே சாரி அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிடுவா. திருப்பி அவங்க அடுத்த நாள் அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த ஏஜ்ல எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும், அந்த மாதிரி நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தா நீ சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இருக்கணும்னு சொல்லி தருவாங்க. இதெல்லாம் நம்ம ஊர்ல நினைச்சு பார்க்க முடியுமா? அப்ப அந்த அம்மாக்கு கல்வி அறிவு இருக்கு, அதுக்காக உடனே வந்து நாங்க அப்படிலாம் எல்லாரும் அலோவ் பண்ணிடணுமா பிஃபோர் அப்படின்ற ஒரு கலாச்சார காவலர்களா கேட்பாங்க. அந்தந்த திருட்டுத்தனமாவோ தெரியாம நடந்துகிட்டு தான் இருக்கு, நடக்காமலாம் இல்லை. உங்க கண்ணுக்கு இது முன்னாடி வந்திருக்கு, முன்னாடி வரல. இதுதான் இங்க வித்தியாசம். உங்க வீட்டு பெண்களா இருக்கட்டும், எங்க வீட்டு பெண்களா இருக்கட்டும், ஒவ்வொரு வீட்டு பெண்களும் ஒவ்வொரு வீட்டு ஆண்களும் அந்த வயசுல அந்த ஒரு பாலின ஈர்ப்புல ஏற்பட தான் செய்வாங்க. அதுக்கு அவங்களுக்கு இந்த வாழ்க்கை எவ்வளவு முக்கியம், நம்மளோட ஃபியூச்சர் எவ்வளவு முக்கியம், நம்ம அந்த ஃபியூச்சருக்காக நம்ம எந்தெந்த விஷயத்தை தியாகம் பண்ணலாம், எந்த விஷயத்தை தூக்கி கான்சென்ட்ரேட் பண்ணலாம், நம்மளோட லைஃப் வந்து நிறைய காலம் இருக்கு, அப்ப ஃபோக்கஸ் எதுல இருக்கணும், ஒரு விஷயத்தை எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, அந்த பாலின ஈர்ப்புனா அவங்க கூட எப்படி ஒரு சேஃபா பழகணும், அதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆணாதிக்க மனநிலை வந்து சமூகத்துல வந்து குறையணும். அதுக்கேற்ற மாதிரி பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு அரசு, அது எந்த திமுக அரசாக இருக்கட்டும் இல்ல அதிமுக அரசாக இருக்கட்டும், இதற்கான கடுமையான தண்டனைகளும் சட்டத்தை ஏற்றினா மட்டும்தான் இந்த மாதிரியான நிகழ்வை வந்து நம்மளால தடுக்க முடியும்.
நீதியும் வந்து உடனே கிடைக்கணும்.
ஆமா,
அது இந்த ஒரு விஷய குற்றங்களுக்கு ரொம்ப லேட்டா ஆகக்கூடாது.
உண்மை. இந்த மாதிரி அடுத்து இந்த விவகாரத்துல திமுக அரசாக இருக்கட்டும் இல்ல விசிகா கட்சி திமுக அரசு கிட்ட என்ன கோரிக்கை வைக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.